இவ்வளவு பெற்றோர்களை பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு விஷயங்களை அப்படியே கடத்திட்டு போகணும் அப்படின்னு தான் ஒரு பெரிய ஆர்வமா இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு மாணவர்களை தாண்டி பெற்றோர்கள்ட்ட தாங்க அதிகமா பேச வேண்டியது இருக்குல்ல. ஒரு கல்யாண வீடு சார் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு கல்யாண வீட்டுல ஒரு ரெண்டு பேரை எப்படி ஏறினாங்க. நீங்க கல்யாண வீட்டுல பேசுறது பாத்தீங்களா, தற்கொலைக்கு சமம். நம்ம ஒரு பக்கம் பேசிட்டு இருப்போம், அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பாங்க. இப்படி பேசிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு பயலுக்கு இப்படி ஏறினா, ஒருத்தன் வந்து பின்னாடி என்ன நறுக்குன்னு கிள்னா. நான் பேசிட்டு இருக்கேன், பின்னாடி வந்து நறுக்குன்னு கிள்னா. கிள்ளிட்டு பக்கத்துல கொண்டு கூப்பிட்டு சொல்றான், டேய் இவன் மனுஷன் தான்டா அப்படின்னா. கிள்னது இல்லாம அவன் என்னடா மனுஷன்றேன். அதுக்கு அந்த பையன் சொன்ன வார்த்தைங்க, சார் எங்க கிட்ட எல்லாம் யாரும் இப்பெல்லாம் இப்படி சிரிச்சு பேசுறதே கிடையாது சார், கார்ட்டூன் சேனல்ல வர்ற மோட்டு பட்லுவோன்னு நினைச்சேன் சார். நான் வேற யாருமே பிரிச்சு, ஏன்னா ஏன் தெரியுமா, இந்த நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகள்லாம் கார்ட்டூன் சேனல்ஸ் பாக்குது. இங்க எத்தனை வீடு வீட்டுல கார்ட்டூன் மட்டுமே ஓடிட்டு இருக்கு வீட்டுல. ஒரு வாட்டி கை தூக்குங்க அப்புறம் எங்க வீட்டுல கார்ட்டூன் மட்டும் தாங்க ஓடுது. கரெக்டா? ஜிங்லி பெல்ஸ், கண்மணி பாப்பா, யூடியூப் முதற்கொண்டு அதான் பாக்குறானுங்க. மதுரையிலங்க ஒரு வீட்டுல இருபது பேர் உட்காந்து கார்ட்டூன் சேனல் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம போனப்ப நான் குடும்பமே லூசு குடும்பம்னு நினைச்சேன். போய் பார்த்தோன்னே தெரியுது, ஒன்றரை வயசு பையன் கையில ரிமோட் இருக்கு, கொடுக்க மாட்டான், உளுந்து உளுந்து அழுகுறான். இந்த குழந்தைகள் ஏன் தெரியுமா கார்ட்டூன் பாக்குறாங்க? பெற்றோர்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏன் தெரியுமா குழந்தைகள் கார்ட்டூன் பாக்குறாங்க? கார்ட்டூன்ல நாய் பேசும், நரி பேசும், கிளி பேசும், குரங்கு பேசும். இந்த குழந்தை திரும்பி தன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் பார்க்குமா? அப்பா Facebookல பிஸியா இருக்காரு, அம்மா வாட்ஸ்அப்ல பிஸியா இருக்கு. இந்த குழந்தை நினைக்குமா, பேசவே தெரியாத நாயும் நரியும் பன்றியும் குரங்கும் மனிதர்களை போல் பேசுகிறது, பேச தெரிந்த மனிதர்கள் எல்லாம் நாயும் நரியும் பன்றியும் குரங்குகள் போல அமர்ந்திருக்கிறார்களே இந்த குழந்தை வருத்தப்பட்டு பார்க்குமா? பேசணுங்க நம்ம குழந்தைகள்கிட்ட. இன்னைக்கு என்ன பண்றோம்னா, வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் ஆரம்பிக்கிறோம் வீட்லயே. கரெக்டா? அந்த குரூப்ல வந்து ஃபேமிலின்னு ஒரு குரூப் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபேமிலி குரூப்ல அப்பா அம்மா பிள்ளை மூணு சேர்ந்து ஒரு குரூப். இதுல வந்து இங்கிருந்து அனுப்புறாங்க, தோசை ரெடியா? அந்த அம்மா இங்கிருந்து உனக்கும் தோசை கிடையாது, உங்க அப்பனுக்கும் தோசை கிடையாது. வாட்ஸ்அப் குரூப்ல பேசிட்டு இருக்கோங்க இன்னைக்கு காலம் மாற்றத்துல. கரெக்டா சார்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த காலத்துல ஒரு வீட்லயே இருபது பேர் இருப்பாங்க. கரெக்டா மேம்? இருபது பேர் இருப்பாங்க. மாமா, அத்தை, சித்தப்பா, இருபது பேர் இருப்பாங்க. அந்த காலத்துல ஃபேமிலி அட்டாச்சா இருந்துச்சு. பாத்ரூமை வீட்டுல வச்சு கட்ட மாட்டாங்க, தள்ளி வச்சுதான் கட்டுவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அந்த காலத்துல பாத்ரூம் டிட்டாச்சா இருந்துச்சு, ஃபேமிலி அட்டாச்சா இருந்துச்சு. இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்லயும் பாத்ரூம் அட்டாச்சா இருக்கு, ஃபேமிலி பூரா டிட்டாச்சு ஆயிடுச்சு. யாரும் இது ரெண்டு பேருக்கு தான் புரிஞ்சிருக்கு, மத்தவங்களா ஏதோ ஒரு கதை சொல்றாயான்னு கேட்டுட்டு இருக்கீங்களா? யாரும் யாருக்கிட்டையும் பேசுறதே இல்லை இல்லைங்க, தருணமே போயிடுச்சு. ஒரு வீட்டுல காலிங் பெல் அடிச்சிச்சு, பையன் போய் கதவை திறந்தான். அம்மா யாரோ ஒரு அங்கிள் வந்து நிக்கிறாருமா அப்படின்னா. அவங்க அம்மா போய் பார்த்துச்சு, அது அங்கிள் இல்லடா உங்க அப்பா.
ஏழு வருஷம் கழிச்சு அமெரிக்கால இருந்து வந்திருக்காரு. இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சு காலகட்டம். இல்ல வீட்டுல குழந்தைகளோடு நம்ம நேரம் செலவழிக்கிறோம்னா ஒரு பெரிய கேள்வி வருதுங்க. ஒரு குட்டி பொண்ணு போய் அப்பாட்ட கேக்குது, அப்பா உன்னுடைய ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு பாண்டி அடிச்சு, ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு? அவருக்கு அவ்வளவு கோவம் வந்துருச்சு. எங்க அம்மா இதை என்கிட்ட கேட்டது கிடையாது, உங்க அம்மா இதை என்கிட்ட கேட்டது கிடையாது, முளைச்சு மூணு இடம் உடனே நீ எல்லாம் என்கிட்ட சம்பளம் கேட்கறியான்னு அவர் அவ்வளவு கோவப்பட்டு திட்டுறாரு. அந்த குழந்தைய கோவப்பட்டு திட்டுறாரு. அந்த குழந்தை எதுவுமே சொல்ல போய் அப்படி ஓரமா உட்காந்துருச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு மனசு கேட்கல. நம்ம திட்டினோடனே ஒரு ஒரு மணி நேரத்துல நமக்கு மனசு கேட்காதுல்ல. நம்ம என்ன பண்ணுவோம்னா கதவை திறந்து போய் இவர் சமாதானப்படுத்துறதுக்காக, ஏன்டா தங்க அப்படி கேட்ட? இல்லப்பா நீ சொல்ல, உன்னுடைய ஒரு நாள் சம்பளம் எவ்வளோன்னு எனக்கு சொல்ல. இவர் சொல்றாரு, என்னடா ஒரு மாசத்துக்கு நான் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன், அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கோயேன், என் சம்பளம் ரெண்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கேன். இப்ப சார் சொன்னார்ல பாக்கெட் மணின்னு, அந்த குழந்தை சொல்லிச்சான், நீங்க எனக்கு கொடுத்தீங்கல்லப்பா பாக்கெட் மணி, அதெல்லாம் சேர்த்து ஆயிரம் ரூபாய் சேர்த்துட்டேப்பா, உன்னால என் கூட ஒரு அரை நாள் விளையாட முடியுமாப்பான்னு இந்த குழந்தை கேட்டுச்சு. அரை நாள் என் கூட விளையாட முடியுமாப்பா? பொம்மைகள் வாங்கி தரக்கூடிய பெற்றோர்களை விட, நல்லா கேட்டுக்கங்க, பொம்மைகள் வாங்கி தரக்கூடிய பெற்றோர்களை விட பொம்மைகளாக மாறக்கூடிய பெற்றோர்களை மட்டும்தான் இன்றைய குழந்தைகளுக்கு பிடிச்சிருக்கு. பொம்மையா நம்ம மாறணுங்க பிள்ளைகளோட விளையாடுறதுக்கு. இல்ல ஒரு ஏழை குழந்தையும் பணக்கார குழந்தையும் பேசிட்டு இருக்கு. இந்த பணக்கார குழந்தை சொல்லிச்சு, எங்க அப்பா எனக்கு ரிமோட் ஏரோப்ளேன் வாங்கி கொடுத்தாரு, ரிமோட் கார் வாங்கி கொடுத்தாரு, ரிமோட் பைக் வாங்கி கொடுத்தாரு, உனக்கு விளையாடுறதுக்கு என்ன இருக்குன்னு. இந்த குழந்தை சொல்லிச்சு, உனக்கு உங்க அப்பா வாங்கி கொடுத்த பொம்மை தான் இருக்கு, நான் விளையாடுறதுக்கு எங்க அப்பாவே இருக்காருயா அப்படின்னா. எங்க அப்பாவோட தோல்ல தொங்கி நான் விளையாடுவேங்க, எங்க அப்பாவோட கையை பிடிச்சு நான் விளையாடுவேங்க. இதுதான் நம்ம கொடுக்க வேண்டியது நம்ம குழந்தைகளுக்கு. இல்ல இந்த தருணம் தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், உங்க குழந்தைகளோட அதிகமா பேசுங்க, ஆனா உங்களுக்குள்ள அதிகமா பேசிடவே பேசிடாதீங்க. நாலு வார்த்தை பேசுனா அஞ்சாவது வார்த்தை பஞ்சாயத்து வந்துருது. கரெக்டா சார்? முடிய இங்க பாருங்க, ஆமான்னு சிரிக்கிறாங்க அக்கா. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அவனுக்கு சரியான முறையில என்ன விஷயம் அதை கத்துக் கொடுக்கணும். நம்ம குழந்தை யாருன்றத நம்ம கண்டுபிடிக்கணுங்க. மேற்கு வங்காளத்துல குதிரை வண்டி ரொம்ப ஜாஸ்தி, கல்கத்தால குதிரை வண்டி ரொம்ப ஜாஸ்தி. ஒரு பையன் வந்து அம்மாட்ட சொல்றான், அம்மா நான் குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறேம்மா, குதிரை வண்டிக்காரன் ஆகணும். அவங்க அம்மா கேட்கறாங்க, ஏன்டா நீ குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னு? இந்த குதிரை வண்டிக்காரர் வந்து அப்படி ஸ்டைலா முடி வச்சிருப்பாருமா, இந்த வண்டி ஓட்டும் போது அப்படி அந்த குச்சியெல்லாம் விட்டு அப்படி ஆட்டுவாருமா, நான் அதனால குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னு நான் சொன்னேம்மா, எங்க ஸ்கூல்ல எல்லாரும் சிரிச்சுட்டாங்கம்மா, நான் குதிரை வண்டிக்காரன் ஆகணுமான்னு. இப்ப நம்ம வீட்டுல இப்படி சொன்னா என்ன பண்ணுவோம்? நீ உங்க அப்பா மாதிரியே யோசிப்படான்னு ரெண்டு அடி போடுவோம். ஆனா அவங்க அம்மா என்ன தெரியுமா செஞ்சாங்க, தங்கம் நீ குதிரை வண்டிக்காரனாக ஆகணும்னு ஆசைப்பட்டது தப்பு இல்ல, ஆனா எப்படிப்பட்ட குதிரை வண்டிக்காரன் ஆகணும் தெரியுமான்னு பகவான் கீதையில கிருஷ்ணர் தேரோட்டக்கூடிய காட்சியை கொண்டு வந்து அந்த அம்மா காட்டுறாங்க. அந்த காட்சியை பார்த்த ஒரு எட்டு வயது சிறுவன் நரேந்திரன் தான் பிற்காலத்தில் அந்த கீதையை உலகம் முழுக்க தலைசாற்றிய விவேகானந்தராக மாறினார்.
நம்ம குழந்தை யாருன்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். இந்த பையன் யாருப்பா அப்படின்னு. ஒரு ஏழு வயசு பையன் போய் ஒரு ஷூட்டிங் பாக்குறதுக்காக போறான். அந்த ஊர்ல ஒரு ஷூட்டிங் நடக்குது, ஷூட்டிங் பாக்குறதுக்காக போறான். அந்த பையன் போய் அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்கிறான், இது என்ன சார் அப்படின்னா, இது என்ன சார்? போய் பாரு, ஒரு கருப்பு கலர் துணி, போய் பாரு அப்படின்றாரு. அவன் அந்த கருப்பு கலர் துணிக்குள்ளர போய் இப்படி மூடி உள்ளர பாக்குறான். உலகமே அந்த பெட்டிக்குள்ள தெரியுது, உலகமே தெரியுது. சார் இது என்ன சார்? உலகமே இதுக்குள்ள இருக்கு சார், இது என்னது? This is camera அப்படின்னு. அது ஒரு பிரெஞ்சு படத்தோட ஷூட்டிங். This is camera அப்படின்னு. இப்ப சொன்னவர் என்ன பண்றாருன்னா, தொப்பி போட்டவர் சொன்னவர் என்ன பண்றாரு, ரெயின் அப்படின்னு. உடனே மழை பெய்யுது. ரெயின் சொன்ன உடனே மழை பெய்யுது. அந்த ஏழு வயது பையன் கேட்கிறான், சார் நீங்க ரெயின் சொன்னா எப்படி சார் மழை பெஞ்சது? Because I am the director of this film. அப்பொழுது அந்த ஏழு வயது சிறுவன் யோசித்தான், ரெயின் என்று சொன்னால் மழை வர வைக்க முடியும், அவன் பெயர் இயக்குனர் என்றால் இந்த உலகத்தையே ஒரு சிறு பெட்டியில் அடக்குவது கேமரா என்றால் நான் ஒரு ஒளிப்பதிவாளராகவும் நான் ஒரு இயக்குனராகவும் வர வேண்டும் என்று முடிவெடுத்த ஏழு வயது சிறுவன் தான் பிற்காலத்தில் பாலு மகேந்திரான்ற ஒரு பெரிய இயக்குனராக வந்து தமிழ் உலகை புரட்டி போட்டார், புரட்டி போட்டார். இப்ப நம்ம பிள்ளைக்கு இந்த ஏழு வயசு பையன் இருக்கான்ல, அந்த பிள்ளையோட பெற்றோர்களுக்கு தெரியணும் நம்ம குழந்தை யாருப்பா அப்படின்றத நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். நம்ம குழந்தை யாரு, அவனுக்குள்ள என்ன இருக்கு. சத்ரபதி சிவாஜி கேள்விப்பட்டீங்களா? தில்லானா மோகனாம்பால நடிச்சது கிடையாது. கொட்டாவி அவ்வளவு பெருசா விட்டீங்கன்னா நாங்க எங்க மேடம் யோசிக்கிறது? சத்ரபதி சிவாஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவாஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். ஆஹ் இப்படி கேட்பேன் நான் திடீர் திடீர்னு எதனா கேள்வி கேட்டாதான் நீங்க அதை ஃபாலோ பண்றீங்களான்னு அர்த்தம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் என்னம்மா அன்னை வளர்ப்பிலே. கரெக்டா? அப்ப அப்பாக்கெல்லாம் மெடிக்கல் லீவ் போட்டு போலாமான்னு கேட்கக்கூடாது. ஏன் அப்படின்னாங்க, இந்த அம்மாக்களினுடைய இம்பாக்ட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அப்பாக்களை விட ஒரு படி மேலாக அம்மாக்களால அந்த குழந்தையினுடைய ஆள் மனதுக்குள்ள போக முடியும்ன்றத சைக்காட்டிஸ்ட் டாக்டர் ஷாலினி முதற்கொண்டு இதை சொல்றாங்க. சத்ரபதி சிவாஜியும் அவங்க அம்மாவும் செஸ் விளையாடிட்டு இருக்காங்க, செஸ் விளையாடிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க அம்மா கேக்குறாங்க, நான் ஜெயிச்சா என்னப்பா தருவேன்? சிவாஜி கேக்குறாரு, நீங்க என்ன கேட்டாலும் தருவேம்மா, நீங்க ஜெயிச்சா நீங்க என்ன கேட்டாலும் தருவேம்மா. அந்த செஸ் விளையாட்டுல அவங்க அம்மா ஜெயிச்சிடுறாங்க. உனக்கு என்னம்மா வேணும்னு கேக்குறாரு. அவங்க போய் அந்த ஸ்கிரீனை விளக்கிட்டு எதிரி நாட்டினுடைய கொடியை காட்டுறாங்க. ஸ்கிரீனை விளக்கிட்டு, நான் தினம் கண்ணை முழிச்சேன்னா எதிரி நாட்டு கொடி என் கண்ணுல படுதுப்பா, நாளையில இருந்து உன் கொடி இங்க பறக்கணும்பா, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணு பண்றாரு. இவங்க சொல்றாரு, ஒரு நாள்ல எப்படிமா நான் படையெடுப்பேன், ஒரு நாள்ல எப்படிமா அவனோட போர் தொடுக்க முடியும், ஒரு நாள்ல நான் எப்படிமா ஜெயிக்க முடியும்? அவர் தாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தங்கம், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, உனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்தா நீ ஜெயிச்சிருவாப்பான்னாங்க. மறுநாள் காலையில் அந்த தாய் அந்த திரைச்சீலையை விளக்கி பார்க்கிறாள். அங்கு எதிரி நாட்டினுடைய கொடி வீழ்த்தப்பட்டு சத்ரபதி சிவாஜியினுடைய கொடி பட்டோலி வீசி பறந்துட்டு இருந்தது. சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக மாற்றியது ஒரு தாயினுடைய ஆளுமை. சாதாரண மோகன்தாஸ் காந்தியை மகாத்மா காந்தியாக மாற்றியது ஒரு தாயினுடைய ஆளுமை. சாதாரண கலாமை ஏபிஜேவாக மாற்றியது ஒரு தாயினுடைய ஆளுமை. அம்மாக்களினுடைய ஆளுமை அப்படி. அதனால வீட்டுல என்னைக்குமே சொல்லித்தராங்க, சிவாஜி ஜெயிச்சாரா, அந்த நாட்டை ஜெயிச்சாரா, அவருக்கு ஒரு பல்லக்க தூக்கிட்டு வராங்க, ஒரு பல்லக்க எடுத்துட்டு வராங்க. இவர் கேட்கிறாரு, என்னது இதுன்னு. பாதுஷா, இது உங்களுக்கான பரிசு அப்படின்னாங்க. இது உங்களுக்கான பரிசு அப்படின்னாங்க. இவர் கத்தியை எடுத்து அந்த ஸ்கிரீனை விளக்கி பார்க்கிறார். அங்க உள்ள ஒரு பொண்ணு இருக்காங்க, அழகான பொண்ணு இருக்காங்க. இவர் கேட்கிறார், இந்த பெண் தான் என்னுடைய பரிசான்னார். ஆமா பாதுஷா அப்படின்னாங்க. இவர் அந்த பொண்ணுகிட்ட கையெடுத்து கும்பிட்டுட்டு சொல்றாரு, தாயே நீ அழகாக இருக்கிறாய், மிக மிக அழகாக இருக்கிறாய். இன்னொரு ஜென்மம் ஒன்று இருந்தால் நான் உனக்கு மகனாய் பிறக்க வேண்டும், இப்பொழுது நீங்கள் சென்று வரலாம்னு கையெடுத்து கும்பிடுறார். அந்த பொண்ணு பல்லக்கிலேருந்து இறங்கி இவரை வணங்கிட்டு சொல்றாங்க, உங்க அம்மா உங்களை ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார்கள், உங்கள் தாயினுடைய பாதங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை சொல்லுங்கள்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு போனாங்க. இது நடந்த சம்பவம். அப்ப எப்பயுமே பெண் குழந்தைகளுக்கு நாங்க சொல்லுவோம், அடிக்கடி மேடைகள்ல பேசும்போது சரி, டீச்சர் சொல்றது சரி, பெண் குழந்தைகளுக்கு நீங்க குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கக்கூடிய அதே நேரத்துல ஆண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் ஒரு பெண்ணிடம் எப்படி பேச வேண்டும், ஒரு பெண்ணை எப்படி பார்க்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஆண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பெண் குழந்தை பெற்ற பெற்றோர்களுக்கு எப்படி அது பொறுப்போ, அப்படி ஆண் குழந்தை பெற்ற பெற்றோர்களுக்கு இது பொறுப்பு. வள்ளுவர் சொல்வார், ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அது என்ன பாடினாங்க, நெல்லைக்கண்ணன் ஐயாட்ட கேட்டாங்க இந்த கேள்விய. அது என்ன தன் மகனை, மகள் சான்றோன் ஆனா ஏத்துக்க மாட்டாங்களா, அது என்ன மகனை? நான் அப்புறம் வெண்ணைக்கண்ணன் ஐயா தான் சொன்னாரு, ஒரு ஊர்ல ஒரு பையனை அம்மா சான்றோனா ஒழுக்கமானவனாக வாழ்ந்து வளர்த்துட்டாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு அர்த்தம்ப்பா. அப்படி சான்றோனாக இந்த பையனை வளர்ந்தா மட்டும்தான் அவங்க அம்மாவுக்கு பெருமைன்னாங்க. எத்தனையோ ஒரு என்டர்டைனர்ஸை கூப்பிட்டுருக்கலாம், கரெக்டா? ஒரு கலக்கப்போதியார்ல இருந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டை கூப்பிட்டுருக்கலாம், சீரியல்ல இருந்து ஒரு செலிபிரிட்டியை கூப்பிட்டுருக்கலாம். நல்ல விஷயங்களை எங்கள் பெற்றோர்களுக்காக கொடுக்க வேண்டும். பொழுதை போக்குபவர்களாக இருக்கக்கூடாது, ஆக்குபவர்கள் தான் எங்களுடைய மேடைக்கு வர வேண்டும் என்று நினைத்தமைக்காகவே இந்து வித்யாலயா கல்வி நிறுவனத்துக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைதட்டலை தரலாம்.
நல்ல விஷயத்தை ஏன்டா கடத்தணும்னு கேட்டாங்க. ஒரு பாட்டி கையை இப்படியே பண்ணிட்டே இருந்துச்சு, கையை ஏதோ பண்ணிட்டே இருந்துச்சு. பேரை வந்து கேட்டா, என்ன பாட்டி பண்ற அப்படின்னா, ஊசியில நூல் கோக்குறேன்டான்னுச்சு. ஊசியில நூல் கோக்குறேன். இவன் சொன்னா, இன்னும் ஒரு மணி நேரம் ஆனாலும் கோக்க மாட்டேன் பாட்டி. ஏன்டா அப்படின்னுச்சு. ஊசி கீழே விழுந்து அரை மணி நேரம் ஆகுது, நூல் கீழே விழுந்து ஒரு மணி நேரம், நீ கையை வெறுங்க ஆட்டிட்டு இருக்க பாட்டி. அப்ப அந்த பாட்டி சொன்னாங்க, தங்கம், ஊசியின் காது வழியே நூல் நுழைந்தால் அது சட்டையில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறது. மனிதனின் காது வழியே நல்ல நூட்கள் நுழையும் போது அது இதயத்தில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறதுன்னு அந்த பாட்டி கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. இந்த வார்த்தை, இந்த பேச்சு ஏதோ ஒரு வகையில் உங்கள் இதயத்தை தேய்த்திருந்தால் அது உங்கள் குழந்தையினுடைய வாழ்க்கைக்கான மாற்றத்தை உருவாக்குமேயானால் இந்த பேச்சு ஆசீர்வதிக்க பேச்சப்பட்ட பேச்சாக உணர்ந்து இந்த நல்ல தருணத்தை இங்கு வழங்கிய அன்பிற்குரிய இந்த ஹிந்து வித்யாலயா பள்ளி நிறுவனத்திற்கும் தாளாளர் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த ஆசிரியை பெருமக்கள் அத்தனை பேருக்கும், இந்த ஆசிரியை பெருமக்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த என்னுடைய தமிழ் ஆசிரியை குழல்வாய் மொழி அம்மா அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் அவர்களை நினைவு கூர்ந்து நன்றி பாராட்டுவதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் பதினாறு செல்வங்கள் சொல்லுவாங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் ஒரு அன்பகலா மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாரா கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் தொண்டர் அடியாரோடு கூட்டும் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களையும் இந்த இந்து வித்யாலயா பள்ளியில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல தமிழ் அன்னையிடம் வேண்டி, இந்த மூங்கிலில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு கேட்பாங்க. இந்த மூங்கில்களில் அத்தனை மூங்கில்களுமே புல்லாங்குழலாக மாற வேண்டும். அந்த மூங்கிலில் ஒரு மூங்கில் இங்கு சிறப்பு பேச்சாளராக வந்து ஒரு நாள் பேச வேண்டும். அதை நான் ரசிகராக இருந்து கேட்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல தருணத்தை இறைவனிடம் வேண்டி இந்த அருமையான மேடையை தந்து உங்களை அறிமுகப்படுத்தியதற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இந்த கல்வி நிறுவனத்திற்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.